மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உலகநாதபுரத்தை சேர்ந்தவர்கள்தான் சமயமுத்து மலர்ச்செல்வி தம்பதியினர். இவர்களுக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு திருமணமான நிலையில் 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். சமயமுத்து துபாயில் வேலை பார்த்து வருகிறார். இதனிடையே அதே கிராமத்தை சேர்ந்த 2 இளைஞர்களுடன் மலர்ச்செல்விக்கு நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டு தகாத உறவாக மாறியுள்ளது. இதனை ஒருவருக்கு ஒருவர் தெரியாமல் மலர்ச்செல்வி ரகசியமாக காத்து வந்த நிலையில் அடிக்கடி இருவருடனும் தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று தனது தகாத உறவு காதலர்களில் ஒருவருடன் மலர்ச்செல்வி உல்லாசமாக இருந்ததை அவருடைய 5 வயது பெண் குழந்தையான கார்த்திகா பார்த்துவிட்டதாக தெரிகிறது. இதனை அனைவரிடமும் குழந்தை தெரிவித்து வந்ததால் அதிர்ச்சியில் இருந்த மலர்ச்செல்வி தனது தகாத உறவு காதலுடன் சேர்ந்து அருகில் உள்ள கிணற்றில் குழந்தையை வீசி கொலையும் செய்திருக்கிறார். இந்நிலையில்தான் நேற்று அவரது தாய் தன் 5 வயது மகளான கார்த்திகா மாயமானதாக கூறி தேடி வந்திருக்கிறார். இது குறித்து காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவோடு இரவாக உறவினர்களுடன் சேர்ந்து மலர்ச்செல்வியும் காணாமல் போன குழந்தையை தேடி நாடகமாடி இருக்கிறார். ஆனால் விடிந்ததுமே அனைத்தும் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. மாயமான சிறுமி குறித்து தாயான மலர்ச்செல்வியிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில்தான் கள்ளக்காதலுடன் உல்லாசம் இருக்கும்போது தன்னுடைய மகள் பார்த்துவிட்டதால் காதலுடன் சேர்ந்து குழந்தையை கொலை செய்ததாக அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து சிறுமியின் சடலத்தை தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தாயான மலர்செல்வி மற்றும் அவருடைய கள்ளக்காதலான தர்மசுந்தர் ஆகியோரையும் போலீசார் பிடித்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் தர்மசுந்தருக்கு திருமணமாகி 3 நாட்களே ஆனதும் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.